மஞ்சள் பை தூக்கி மங்களகரமாக ஊருக்கு போகிறேன் அப்படிதான் நினைக்கிறீங்க. ஆனால் வந்துட்டு இதில் மீன் கொடுக்குறாங்களாமா. நான் வந்துட்டு என்ன பையில இப்படி கொண்டு வரீங்க என்னான்னு கேட்குறேன். திறந்து இப்படி காமிக்கிறாங்க. இங்கே பாரு, இப்போ மீன்லாம் வாங்கினா இது மாதிரி தான் பேக் போட்டு தர்றாங்களாம். ஆனால் இது நல்லா இருக்குல்ல, பிளாஸ்டிக்கை வந்து அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனாலுமே வேறு வழியில் உள்ளார உள்ள மீன் வந்துட்டு பிளாஸ்டிக் கவரில் தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஏதோ இப்போ ரெண்டு
அது பிளாஸ்டிக்கை வந்து அவாய்ட் பண்ணுறதுன்னா கொஞ்சம் சிரமம் தான்.
ரெண்டு கவர்லேருந்து ஒரு கவருக்கு மாறியாச்சு. முன்ன ரெண்டு கவர் போட்டு கொடுப்பாங்க, அதுலேருந்து ஒரு கவர்லேருந்தாவது மாறி இருக்கும்.
ம்.
இது நம்ம எங்களோட தவறு தான். நம்ம பாத்திரம் கொண்டு போயிருந்தா அவங்க அதில் போட்டு தருவாங்க. அவங்களையும் நம்ம குறை சொல்லக்கூடாது, நம்மளும் நம்மளை மாற்றிக்கணும். கடைக்காரவங்க அவங்கள மாற்றிக்கிட்டாங்க இது மாதிரி பை போட்டு கொடுக்க. நம்மளும் இனிமேல் வந்துட்டு வாங்க போகிறப்ப பாத்திரம் கொண்டு போய் வாங்கினோம்னா
பாத்திரம்னா என்ன சட்டி எடுத்துகிட்டு போக சொல்கிறியா?
டிஃபன் பாக்ஸு இது மாதிரி வாளி ஏதாவது எடுத்து தான் எடுத்துகிட்டு போகணும்.
டிஃபன் பாக்ஸு மீன் வாங்க.
ஆமாம் ஆமாம். அப்போ எப்படி பிளாஸ்டிக்கை இது பண்ணுறது?
ம்.
எங்கள் வீட்டுக்காரவங்க மாதிரி இருந்தால் யாரும் பிளாஸ்டிக்கை ஒழிக்க முடியாது. இன்னைக்கு வந்துட்டு
வேறு இப்போ நம்மள்ட்ட உள்ள பையன் ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு இங்கேருந்து சரி ஓகே.
அதான் எங்கள் துணி பையில் போட்டோம்னா மீன் சொட்டும்.
சரி ஒரு நிமிஷம் இரு. இப்போது நான் வீட்டிலேருந்து போனேன்னா ஓகே. நான் இப்போ வெளில இருந்து எங்கேயாச்சும் ஒரு வேலையாக போயிட்டு வரேன், ஃபோன் அடித்து மீன் வாங்கிட்டு வர சொல்கிறேன்.
அப்போ பிளாஸ்டிக் அழிக்க முடியாது.
அதை தான் சொல்கிறேன் நான்.
அதான் இன்னைக்கு வந்துட்டு மதியம் வந்து நம்ம மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு இப்போ தொடர்ச்சியாக நம்ம சேனலில் மீன் குழம்பே போட்டுகிட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு நான் இப்போ வீடியோவே எடுக்கிறது இல்லை. ஆனாலும் நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன செய்கிறோமோ அதை தானே உங்கள்கிட்ட காமிக்கணும். அதனால நம்ம மண்ணை மாமி மசாலா ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இப்போ அரைச்சிருக்கோம். நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் நான் அரைக்கிறப்பையும் வந்துட்டு ஃபஸ்ட்டு அதை நாங்கள் குழம்பு வச்சு டேஸ்ட் பண்ணிட்டு தான் பாக்கெட்டே போடுவோம். ஏன்னா ஏதோ ஒன்று மாறுதல் ஆயிடுமோங்கிற பயம் இருக்கும். அதனால நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்கோம். அந்த மசாலா வச்சு இன்றைக்கி வந்து மதியம் சூப்பராக மீன் குழம்பு மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். நம்ம வெளியில தான் செய்ய போகிறோம். நான் பாருங்க கூட்டிகிட்டு தண்ணியெல்லாம் தெளித்து வச்சுருந்தேன். இவங்க கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள எல்லாம் காஞ்சிருச்சு. எல்லாமே எடுத்து அன்னைக்கு இது கொஞ்சம் ஒரு வீடியோ எடுத்தோமா அது அப்படியே இருக்குது. எல்லாம் கூட்டி தண்ணியெல்லாம் தெளித்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேன். இப்போ வந்து வாங்க போயிட்டு மீனை சுத்தம் பண்ணிட்டு வந்து மீன் குழம்பு செஞ்சிடலாம். மீனை எல்லாம் சுத்தம் பண்ணிக்க மீன் குழம்பு செய்யறதுக்கு மீனெல்லாம் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து எல்லாம் கழுவி எடுத்து வந்திருக்கேன். எல்லாம் கட் பண்ணணும். புளியும் ஊற வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்துட்டு நம்ம நாட்டு கெண்டை மீன் குழம்புல தான் இன்னைக்கு ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறது
இல்லை இல்லை, இப்போ பாருங்கள், அம்மாலாம் வந்து இப்போ தான் இன்றைக்கி தான் சேனல் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு இப்போ பேசுகிறதுக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும். ஒன்றும் நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
அப்படின்னு முன்னாடி போட்டுடணும். அதனால யாரும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை இல்லை, இருக்கிற 5வது வருஷத்தில் பயணிச்சுட்டு இருக்கிறோம் நம்ம.
ரொம்ப கொடூரத்தனம். ஆமாம், 4வது வருஷமா 5வது வருஷமா
ம். 5வது வருஷம்.
என்ன பண்றது, தப்பு பண்ணுறது மனித இயல்பு. இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் நாட்டு கெண்டை மீனில் வச்சு தான் மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் உரித்து நான் எல்லாம் கழுவி எடுத்து வந்துட்டேன். புளி ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வந்திருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து மீன் குழம்ப சிறப்பாக தாளிச்சு விட்ருவோம்.
வேற?
நான் வந்து அமலாக்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, இதுக்கு வந்து நீ வந்து வசனம் வசனமெல்லாம் பேச வேண்டாம்.
ம்.
நம்ம என்ன செய்ய போகிறோம்? இப்போ இங்கே இது பார்க்குறோம், தக்காளி பார்க்குறோம், அங்கிட்டு புளி இருக்குது, இங்கிட்டு அடுப்பு இருக்குது, இப்போ மீன் இருக்குது, மீன் குழம்பு வச்சு இப்போ மீன் குழம்பு இருக்குது, மீன் குழம்புக்கு புளி இருக்குது, தக்காளி இருக்குது, வெங்காயம் இருக்குது.
ம். ம். ம்.
இது சொல்கிறதுக்கு என்ன தடுமாற்றம் உங்களுக்கு?
என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறது? அருவாமனையில் கட் பண்ணாமலே இருந்திருக்க, கத்திலே கட் பண்ணிவிட்டு அருவாமனையில் கட் பண்ணுறப்ப கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. அருவாமனை கொஞ்சம் மழுங்கிட்டு யூஸ் பண்ணாமலே இருந்தாலே அது வீணாக போயிடும் தான் பொருள் எல்லாம். என்ன இருக்கு அடுப்பில்?
சும்மா எடுப்போம் அப்படியே. நல்லா இருந்துச்சாங்க அது பார்க்குறப்போ ஸ்டில்லு. தக்காளி இது இது எப்படி இந்த இந்த மாதிரி இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் வச்ச தக்காளின்னா ஈஸியாக தெரியும்.
ஃப்ரிட்ஜில் தான் தக்காளி வச்சுருந்தேன். எடுத்து கழுவிட்டு கழுவி நான் வெளியில் எடுத்து வச்சு ரொம்ப நேரம் ஆகுது. ஆனாலுமே அப்படியே இருக்குது.
அதுக்கு என்ன பண்ணணும், அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வைக்கணும்.
இப்போ முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் போனப்பயே நான் வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் நான் ஃபஸ்ட்டு இப்போ ஒரு வீடியோ எடுக்க போகிறோம்னா நான் வெங்காயம்லாம் உரிச்சு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்க போவேன். குளிச்சுட்டு வந்து அப்படியே இங்கே எடுத்து வந்துடுவோம். அது மாதிரி தான் குளிக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நான் வெளில எடுத்து வச்சேன். உரிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குளிச்சுட்டு நான் கிளம்பி வந்தேன்.
இன்னொரு டைலாக் சொல்லிட்டியே, இந்த சேரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ம்.
சாரி எப்படின்னு சொல்லுங்க. இந்த சாரிக்கு ஒரு கதை இருக்குது. இந்த புடவை வந்துட்டு எப்போ எடுத்ததுன்னா எங்கள் அக்கா கல்யாணத்தப்ப எடுத்தது. 12 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அக்காவுக்கு வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகி அவன் வீட்டுக்காரவங்க வீட்டுக்கு போகிறப்ப அம்மா வீட்டிலேருந்து ஒரு 4-5 புடவை புதுசாக எடுத்து கொடுப்போம்ல, அது மாதிரி எங்கள் அக்காவுக்கு வந்துட்டு எடுத்து கொடுத்த புடவை. அதை நான் எடுத்துகிட்டு வந்தேன். நானே ஒரு 2-3 டைம் தான் கட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் கட்டவே இல்லை. சரி இன்றைக்கி தான் பார்த்தேன், இந்த ப்ளவுஸ் இன்னொரு சாரிக்குள்ளே தான் சரி போட்டு கட்டுவோன்ட்டு போட்டு பார்க்குறேன். ப்ளவுஸு பத்தவே இல்லை, கையை நுழையவே இல்லை. இப்போ தான் எல்லாம் பிரித்து விட்டு சரி இன்றைக்கி இந்த சாரியை கட்டிக்குவோம் அப்படின்ட்டு கட்டிட்டேன். இது வந்து எங்கள் அக்காவோடது.
12 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது.
12 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அக்கா கல்யாணத்துக்காக எடுத்து கொடுத்தது அந்த புடவை. அது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். எங்கள் அக்காவுக்கும் எனக்கெல்லாம் பிடிச்ச கலர் ஸ்கை ப்ளூ.
ஐயோ,
எங்கள் வீட்டுக்காரங்க கிண்டல் பண்ணுவாங்க, ஏதாவது ட்ரெஸ் எடுக்க போனால் உங்களுக்கு பிடிச்ச கலரு ஸ்கை ப்ளூ தானே, அதுலேயே எடுத்துக்க அதுலேயே எடுத்துக்கம்பாங்க. ஆனால் இப்போ அவ்வளோவா ப்ளூ கலரில் ஒரு சாரியுமே இல்லை அவ்வளோவா. முன்னாடி அதுலேயே தான் எடுத்துக்கிட்டு இருப்போம், இப்போ எடுக்கிறதே இல்லை, அதில் மாறிட்டோம். அம்மா அப்புறம் இனிமேல் பேசவே பயமாக இருக்குது. அன்றைக்கி ஒரு வீடியோ கெழுவத்தூரில் பொங்கலுக்கு எடுத்தது நேற்று முந்தா நாள் போட்டிருந்தோம்ல, அதில் ஒரு கமெண்ட்ஸு, அமலாக்கா நீங்கள் இப்படி பேசாதீங்க எனக்கு தலைவலியே வந்துருச்சு. நான் வாய்ஸ் வாய்ஸ் அதுல அமலாக்கா நீ இப்படியே தொடர்ச்சியா பேசுறீன்னா எனக்கு தலைவலியே வந்துடும்.
அன்னைக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்த பையன். அப்படியே வந்து
நாங்கள் வேறு அந்த கமெண்ட்ஸை எத்தனை மணிக்கு பார்க்குறேன் நான், நீங்கள் தூங்கிட்டீங்க ஒரு 12 மணிக்கு மேலே நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து சரி எவ்வளோ பேர் இப்போ பார்த்துருக்காங்க அப்படின்ட்டு பார்ப்போன்னு எடுத்து பார்க்குறேன்.
ஆ.
அந்த கமெண்ட்ஸ் உடனே டெலிட் பண்ணிட்டேன். அவங்க அப்படி இருந்ததா ஒரு வேளை அப்படி அதாவது சொல்லுங்க. ஏன்னா பேசுறது நல்லா இல்லை அப்படி பேசிவிட்டனோ அதான் போல தெரியல.
இல்லை இல்லை, அன்னைக்கு மூச்சு விடாமல் பேசிட்டேன் அன்னைக்கு.
அப்படியே அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே பொங்கி தள்ளிட்டேன் போல இருக்கு. ஆனா நீங்க நெகட்டிவா சொல்லுங்க, இது மாதிரி இது நல்லா இல்லக்கா இதை மாத்திங்கன்னு சொன்னா கண்டிப்பா நாங்க கேட்போம். நான் உடனே ஒரு டெலிட் பண்ணிட்டு அந்த கமெண்ட்ஸ், ஐயோ தலைவலி வந்துருச்சா அப்படின்ட்டு. இப்ப ஆமா, ஒரு ஒரு அனுபவம் ஒண்ணு.
நம்ம அதுலேருந்து பாடம் கற்றுக்கணும் தான்.
சரி, எப்படி இருந்தது வெயில்? கடத்தெரு போயிட்டு இருந்தீங்களே?
வெயில் நானே வெளில போக மாட்டேன்.
ம்.
10 மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடணும். அதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே தான் வெளில போகணும்.
ம். வெயில் தாங்க முடியல. அப்புறம் வந்து உங்களுக்கு தாங்க முடியலங்கிறீங்க, எனக்கு இந்த கையை ஃபுல்லாக எரிய ஆரம்பிக்குது.
சரியான வெயில்.
நம்ம வந்து மோர் மிளகாய் போட்டிருக்கோம், அதில் வந்துட்டு மோர் மிளகாய் அப்பா ஃபஸ்ட் நாள் இந்த வச்சு குத்துனோம், குச்சி வச்சு மிளகாயில குத்துனோம்.
ஏ அப்பா!
அது வந்து 2 நாள் வரைக்கும் எரிஞ்சிருக்கு பாருங்க.
2 நாள் வரைக்கும் கை எரிஞ்சிருக்கு.
கையே இப்படி எதையும் தொடவே முடியாது. ட்ரெஸ்ஸில் அப்படி கையை வச்சா கூட அது அப்படியே பத்திக்கிற மாதிரி இருந்தது ட்ரெஸ்ஸு. அது மாதிரி எரிச்சல் தாங்கலை பாருங்க. இன்னைக்கு தான் கொஞ்சம் பரவாயில்ல. இன்னைக்கு நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்க பேச்சை கேட்காம நான் என்ன பண்ணிட்டேன்னா, இவங்க க்ளவுஸு போட்டுக்கிட்டு க்ளவுஸு போடாம
நான் அன்னைக்கே அப்போ தான் சொன்னேன், குத்துற அன்னைக்கே அதான் க்ளோஸ் போட்டுக்கோங்க, அதான் நல்லதுன்னு. ஆனால் வந்து ஒரு சும்மா கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் க்ளோஸ் போட்டுக்கலாம்.
கேட்கல,
இல்லைன்னா கிலோ கணக்கில் செய்கிறப்போ க்ளோஸ் போட்டு சரியாக வேலை செய்ய முடியாது. அது
முடியாதுன்ட்டு நாங்கள் போடாமலே குத்திட்டோம். இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரங்க தெளிவாக க்ளவுஸ் மாட்டிக்கிட்டு தான் காய வச்சாங்க. நான் போய் கடைசி நேரத்தில் கொஞ்சோண்டு நான் கையில் காய வச்சுட்டேன். அப்படியே இந்த ஃபுல்லாக இந்த பக்கம் எரியலை, இந்த ஃபுல்லாக கை எரியுது அந்த வெயிலுன்னு லேட்டாக லேட்டாக. அதனால நீங்கள் மிளகாலாம் ஊறுகாய் போடுறதா இருந்ததுன்னா கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டுக்கிட்டே இருந்துட்டு அது இது பண்ணுங்க. ஏன்னா கையை எரிச்சல் தாங்கல.
இப்போ 1 கிலோ இதுன்னா பிரச்சனை இல்லை.
ரொம்ப செய்கிறப்ப
ரொம்ப கிலோ கணக்கில் செஞ்சிங்கன்னா இப்போ 25 கிலோ நம்ம செஞ்சோம்னாக்கா சாதாரணமாக அது எரிச்சல்னா அது ம்.
ஆமாம் கையே ரொம்ப எரிச்சல் பார்த்துக்கோங்க. ஐஸ் பாண்டை வச்சுக்கிட்டே இருந்தேன், கையில் பிடிச்சி வச்சுக்கிட்டே இருந்தோம்.
அதனால் அந்த தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க.
ஆமாம். ம்.
நம்மளாம் வெயில் போய் மிளகாய் எப்படி காயுதுன்னு போய் பார்த்துட்டு வந்தேன்.
ம். ம்.
நிற்க முடியல, தலையெல்லாம் வெடிச்சிடும் 5 நிமிஷம்னாம்னா.
எப்பா பாவம் தான்.
ஐயோ அப்பா, 110 டிகிரி இருக்கும், 110 டிகிரியாவது இருக்கும்.
ம். சரி பாவம், எங்கள் அம்மா அப்பாலாம் அந்த வெயிலில் தான் கஷ்டப்படுறாங்க. என்ன பண்ணுறது? நல்லா சூடாயிடுச்சு. தாளிக்க நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாகவே நம்ம ஊற்றிப்போம்.
நல்லெண்ணெய் ஏன் கருப்பாக இருக்குது?
ஏன் கொஞ்சம் எண்ணெய் கருப்பாக இருக்குன்னா, நம்ம ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஆட்டுறப்ப இந்த கலரில் தான் இருக்கும். நம்ம ஒரு 2-3 நாள் வெயிலில் அப்படியே வச்சு வச்சு அதை தெளிஞ்சு அந்த கசடெல்லாம் அடியில் போயிடும், மேலே தெளிவாக எண்ணெய் வந்துடும். இது இன்றைக்கி தான் ஆட்டிட்டு வந்தோம், அதனால தான் வந்துட்டு கொஞ்சம் கருப்பாக இருக்குது. நல்லெண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. தாளிக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் கருவேப்பிலையை சேர்த்துப்போம். அப்பா, அந்த கை எரிச்சலுக்கு அடுப்புக்கிட்டே கை கொண்டு போக முடியல.
என்ன வத்த போடுறது சின்ன வேலை தானே நினச்சிட்டு இருந்தோம்.
கஷ்டம் பாத்தியா, நமக்கே தெரியல.
கஷ்டம்.
நான் கூட ஈஸியாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டேன், ஆனால் கஷ்டம்.
ஆ,
எல்லா வேலையுமே கஷ்டம்.
எல்லா வேலையுமே கஷ்டம். எது ஈஸியாக இருக்கோ அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதான் கஷ்டம். நாங்கள் நினச்சிட்டோம் என்ன பச்சை மிளகா வாங்கி நம்ம இன்னொருத்தவங்கள்ட்ட வாங்கி கொடுத்துட்டு இருந்த மாதிரி சரி ஈஸி தானே நம்மளே போட்டுருவோம் அப்படின்ட்டு தான் போட்டோம். ஆனால் எவ்வளோ கையெரிச்சல் பாருங்க. அது எல்லாமே கஷ்டம். நம்ம சொல்கிறோம் ஒரு பொருள் இவ்வளோ ரேட்டு விற்கிதுன்னு, அதில் அவங்களோட உழைப்பு அவ்வளவும் இருக்குதான். செஞ்சு பார்த்தா தான் நமக்கு தெரியுது. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடயே தக்காளி பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துப்போம்.
ம்.
புளித்தண்ணி வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம குழம்பு தூள் சேர்த்துப்போம். இப்போ எனக்கு அளவு தெரியும், அதனால தான் நான் இந்த மாதிரி கொட்டிக்கிறேன். நீங்கள் சேர்க்குறப்ப கரண்டி வச்சு பயன்படுத்திக்கோங்க.
ஏன் அவங்களுக்கும் தெரியும் தான். அப்போ அவங்க என்னமோ இப்போ தான் புதுசாக குழம்பு வைக்க போகிறாங்களே, அவங்களுக்கும் தெரியும் தான்.
தெரியாதவர்களுக்கு மட்டுமே பின் குறிப்பு. அது பின் குறிப்பு போட்டுட்டேனே. இன்னும் கரெக்டாக இருக்கு பாருங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் கொட்டணும், ஏன்னா தண்ணி ஊற்றுவேனா, அதனால இன்னும் கொஞ்சோண்டு கொட்டணும். மஞ்சத்தூள் ஏன் பாக்கெட்டோட கொட்டுறேன்னா அதுக்கும் ஒரு கணக்கு இருக்குது. நாங்கள் வந்துட்டு டப்பாவில் கொட்டியிருக்கங்கிறப்ப நீங்கள் ஒரு நாள் கூட மண்ணே மாமி மசாலாவில் சமைச்சே காமிக்க மாட்டீங்கன்னு கமெண்ட்ஸில் ஒருத்தவங்க நம்ம வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க. ஏன்னா நான் மசாலாவை டப்பாவில் கொட்டி வச்சு தான் பயன்படுத்துகிறேன், நீங்கள் மண்ணே மாமி மசாலாவை பயன்படுத்தி வீடியோவே போடலங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால தான் எனக்கு
ஆனால் இப்போ தான் எனக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்குது. இப்போ ஒரு ஒரு 8, ஏன்னா இப்போ நம்ம கண் முன்னே நம்மளே அரைக்கிற மசாலா எல்லாமே நம்மளே ஒரிஜினலாக பண்ணுறது.
தண்ணி எடுங்கண்ணே. ஆமாம்.
இப்போது நம்ம ஒரு இடத்துல போய் வாங்கினாலும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும்ல, ஆகா இது வந்து சுத்தமாக இருக்குமா இல்லையா அப்படின்ட்டு.
ம்.
இப்போ எல்லாமே மஞ்சத்தூள்லேருந்து சீரகத்தூள்லேருந்து சிக்கன் மசாலா, மீன் மசாலா.
ஆமாம், எல்லாம்.
ஏ
அதனால தான் இன்னைக்கு வந்து பாக்கெட்டோட பிரித்து கொட்டி காமிச்சேன், அது தெரியணுங்கிறதுக்காக.
ம். அதனால தான் இப்போ நாங்கள் வந்து நம்ம மண் சட்டியில் தான் சமையல் டோட்டலாக மாற்றிட்டோம்.
தட்டு இருக்குமா மண் தட்டுல? ஐயோ கை இப்படி வைக்கவே முடியலங்க, எரியுதுங்க இந்த இடம்.
அப்புறம் எனக்கு ஒரு ஆசை,
ம்.
அதை யார்கிட்ட கேட்குறது?
சொல்லு. கஸ்டமர் நம்ம சப்ஸ்கிரைப்ட்ட கேளு.
நம்ம வெளிநாட்டு சப்ஸ்கிரைபர்கிட்ட தான் கேட்கணுமா?
என்ன?
நான் என்ன கேட்பேன் நீங்கள் கரெக்டாக சொல்லணும்.
இந்த இதுதானே மேக்கப் செட்டு.
மேக்கப்
வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்களே,
எனக்கு நீங்கள் அதை வாங்கித்தாங்க, நாங்கள் அதுக்கு உள்ளான நான் ப்ரைஸ் தந்துடுறோம். ஆனால் எனக்கு அது ஒரு ஆசை, போடணுங்கிறது இல்லை, நம்மளும் வச்சுக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்குது.
மேக்கப் செட்டு துபாயிலேருந்து வருவாங்க.
ஆமாம். ம் ம். எனக்கு யாராவது வாங்கி தரீங்களா? நான் பாவம் தானே. வாங்கி தாங்க, அதுக்கு எவ்வளோ ரேட்டோ அது நாங்கள் தந்துடுறோம். அது எனக்கு ஒரு ஆசை.
என்னது இங்கே இந்தியாவில் உள்ளதா, துபாயில் வெளிநாட்டில் உள்ளதா?
ஏன்னா எங்கள் சொந்தக்காரங்க யாருமே வெளிநாட்டில் உள்ளதான், இங்கே தான் விற்கிது.
ம்.
ஆனால் எனக்கு வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வரணும்னு தான் அது ஆசை. எங்கள் சொந்தக்காரங்க யாருமே வெளிநாட்டில் இல்லை, அதனால் யார்கிட்டையும் கேட்க முடியாதா?
ம்.
அதான் இப்போ நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு நெருங்கின சொந்தமே நீங்கள் தான். அதனால தான் உங்ககிட்ட உரிமையாக கேட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு.
இந்த அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஐஸ் வைக்கிறேங்கிறேன்.
அட பாவியான, வெளியிலேருந்து எனக்கு யாரும் வர வேண்டாம், நீங்கள் ஒருத்தரே போதும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. புளி தண்ணி, அப்புறம் மசாலா, நம்ம மண்ணை மாமி மசாலா, அவ்வளோதான். பாருங்க கலர் எப்படி இருக்கிறது. எப்போதுமே மீன் குழம்புக்கு வந்து தக்காளி வந்து இது மாதிரி கடக்கணும். இதை யார் சொல்லி கொடுத்ததுன்னா கலாக்கா தான். ஒரு தடவை அப்படி வதக்கிக்கிட்டு இருக்கிறப்ப அக்கா சொன்னாங்க, மீன் குழம்புக்கு வந்து தக்காளி ரொம்ப வதங்கக்கூடாது, நம்மளாம் இந்த மாதிரி கடக்கணும், அப்போ தான் சாப்பிட்றப்ப அந்த தக்காளியோட பசஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. அதுலேருந்து தக்காளியை நான் மீன் குழம்புக்கு வந்து ரொம்ப வதக்க மாட்டேன்.
பச்சை வாடை அடிக்காதா?
வதக்கணுங்க ரொம்ப.
ம்.
இந்த பிரியாணிக்கெலாம் வதக்குறோம்ல, அந்த அளவுக்கு வதக்கக்கூடாது.
அரை வேக்காடு, அரை வேக்காடு. ம்.
அவ்வளோதான். எங்களுக்கு இப்போ 2 பேருக்கு உள்ள அளவு நான் தண்ணி சேர்த்துட்டோம். நல்லா இப்போ குழம்பு கொதிக்கட்டும். இன்னும் உப்பு சேர்க்கல. உப்பு உங்களுக்கு பின்னாடி இருக்கு, எடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம்.
இது கல் உப்பு தானே இது?
ஆ ம் ரைஸ் உப்பு நான் எடுத்துட்டு வரலையே,
ம். நைஸ் உப்பு? இதில் என்ன நைஸ் உப்பு போட்டு கல் உப்பு நைஸில் உப்பு நைஸ் உப்புலாம் போட்டு வச்சுருந்த?
அதை நான் மாற்றி கல் உப்பாக கொண்டு வந்துட்டேன். தீந்துருச்சுங்க. சரின்னு இப்போ கல் உப்பு வந்துட்டேன். குழம்பு நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சுருவோம். மீன் வந்துட்டு கெண்டை மீன் வந்து கடையிலேயே வாங்கி சுத்தம் பண்ணி கொண்டு வந்துட்டோம். இதில் எங்களுக்கு தேவையான அளவு வந்துட்டு மீன் வறுக்கிறதுக்கு வந்து மீன் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மசாலாலாம் எல்லாம் கொட்டி கலந்துக்குவோம். மீன் வறுக்கிறதுக்கு வந்துட்டு நான் எடுத்துருக்கிறது எல்லாமே நம்ம மண்ணை மாமி மசாலாவில் உள்ளது தான். மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாய் தூள், உப்பு, சோம்பு, இது வந்து குழம்பு தூள் எடுத்திருக்கேன்.
நம்ம கரம் மசாலாலாம் அரைக்கிறாங்கிறதே நம்பவே முடியல. லைஃப் எப்படியெல்லாம் போகுது பாரு.
ஆமாம், எல்லாத்தையும் சேர்த்து இப்படி கலந்து விட்டுட்டு, ஆஹா கருவேப்பிலை எடுக்காமல் வந்துட்டேன், கடைசியாக போட்டுப்போம். இதில் கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும்.
கேரளாவில் பொரிச்சாங்களே, நல்லா இருந்துச்சுல பார்க்குறது.
நல்லா இருந்ததுல்ல. சரி மாமா, நம்ம எங்கேயாவது வெளில போகலாம்லங்க. போன வருஷம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு நம்ம எங்கேயாவது எங்கேயும் வெளில போய்.
சொல்லியிருந்தேன். போவோம் போவோம்.
உங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், என்ன எங்கேயாவது அழைச்சிட்டு போய் மாட்டீங்களா?
யார் நான் யார் என்னட்ட சொல்லாத போமா.
சிங்கப்பூர் பண்ண காசு வேணுமே, காசு இல்லாமல்.
ம்
எனக்கு 2, உங்களுக்கு 1. ம் ஓகேவா?
ம்
4 பீஸ் போதும்ல?
ம்.
சரி, ஒரு 5 பீஸாக போட்டுறேன், அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு
போவோம். ஒரு 2-3 நாளைக்கு டூர், ஒரு வாரம் டூர் அடிப்போம்ல. நீங்கள் போன வருஷம் இப்போ போவோம் போவோம்.
அது போயிட்டு வருவோம். ஆமாம், எனக்கே நம்ம தொடர்ச்சியாக அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு மாதிரியே இருக்குல்ல எங்கேயாவது.
இல்லை போகணும் தான், போனால் தான் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் யோசிக்க தோணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. அப்படியே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, வேலையை வேலைன்னு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, மைண்ட் ரொம்ப இதாகிடும், அப்செட் ஆகிடும். இப்போ உனக்கு இது மீனை பார்த்தா இப்போ விற்கணும், கடற்கரை ஞாபகம் வந்துட்டு உனக்கு.
அப்படி இல்லை, வஞ்சிர மீன் வந்துட்டு இப்படி தானே அழகாக எடுத்து வைக்கிறாங்க, அது மாதிரி வைக்கிறேன்.
இது எல்லா மீனும் இப்படி தான் வைப்பாங்க. வஞ்சிர மீன் மட்டும் தான் அப்படி தான்.
ஏன் இருந்தாலும் அது பார்க்குறதுக்கு அந்த சைஸே ஒரு மாதிரி இருக்குல்ல. நான் இது வரைக்கும் வஞ்சிர மீனே சாப்பிட்டது இல்லைம்மா.
ம் ம்.
நம்ம ஊரில் இருக்குமா இருக்காதா?
இங்கே இருக்கும்.
நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்ருக்கீங்களா? யார் பைக்கில் போட்டுதா? மசாலா அது மாதிரி நல்லா தடவி குழம்பு கொதிஞ்சு வர வரைக்கும், கொதிக்கிற வரைக்கும் நம்ம குழம்பு தாளித்து ஊற்றிட்டு கலந்து வச்சோம்னா அது வரைக்கும் ஒரு நாளே போதும்.
கருவேப்பிலை போடலையா?
கருவேப்பிலை போடணும். பொரிக்கிறப்ப அப்படியே சட்டியில் வச்சிடறோம்.
சோறு வச்சுட்டியா இல்லையா?
சோறு அடிச்சுட்டா உள்ளார. இந்த மீன் இவ்வளோ மசாலா மீதம் இருக்காமா, அதுக்கு ஒரு மீன் எடுத்துக்கிட்டா?
ம். எடுத்துக்க.
நன்றி. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதுதான் அந்த ஆடை படந்து வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. நல்லா கொதிச்சிருச்சுன்னா இப்படி இருக்கும். நல்லா குழம்பு இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மீனை சேர்த்துப்போம்.
ஆனால் நீ குழம்பு வைக்கிற மாதிரி தான் ஆடையெல்லாம் வருது. மற்றவங்களாம் வச்சா வராது. என்னடா மீன் கொதிச்சு
என்ன சொல்லுவாங்க, ஆடை படந்து வந்துருச்சு மீனை போடு அப்படின்னு மாமி சொல்லுவாங்க தெரியுமா?
மீனை போடுவாமா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன நான் சும்மா என்ன சொல்லுங்க, நான் கேள்விப்பட்டது தெரியல.
இல்லை இல்லை, அது ஓகே ஓகே தான், ஓகே தான்.
குழம்பு கொதிச்சிருச்சு.
அந்த ஆடை வந்துருச்சுன்னா குழம்பு கொதிச்சுன்னு அர்த்தம்.
ஆமாம்,
ம்.
மந்தை 2 மந்தை.
இது எவ்வளோ மீனுங்க?
200 ரூபா.
ஏம்மா நம்ம ரெண்டு பேருக்கு 200 ரூபாய்க்கு ஆமாம் மீன் வாங்குனீங்க?
2 நாளைக்கு வச்சுக்கலாம்ல.
ஓ அப்படியா? மீன் சேர்த்தாச்சு. மீன் சேர்த்து நல்லா கொதி வரட்டும், அதுக்கப்புறம் இறக்கிப்போம். எப்போ நாங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம் தான். இன்றைக்கி நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை, ஏன்னா தேங்காய் நம்மக்கிட்ட இல்லை, அதனால தேங்காய் அரைச்சி ஊற்றலை.
ஏன்
இல்லை இருக்கா ஃப்ரிட்ஜில் போய் பார்க்குறேன், இருந்ததுன்னா ஊற்றுவோம், இல்லைன்னா இல்லை. மீன் சேர்த்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் இல்லைன்னா?
தேங்காய் போனேன் கொஞ்சமாக இருந்தது, சரின்னு அரைச்சி சேர்த்துட்டேன். தேங்காய் சேர்த்து ரொம்ப கொதிக்க வேண்டாம், ஒரு கொதி வந்ததுன்னா நம்ம அடுப்பை இறக்கிடலாம். சூப்பரான சுவையான நம்ம மண்ணை மாமி மசாலாவில் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஒரு கொதி வரட்டும், நம்ம இறக்கிடுவோம். மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இறக்கிட்டேன். அடுத்து வந்து நம்ம மீன் வறுத்துக்கலாம். இங்கேயே மூடி இருக்கணும். இறக்கின உடனே ஃபுல்லாக மூடக்கூடாது, கொஞ்சம் கேப்பு விட்டு அப்படி மூடி வச்சிடணும்.
ஆமாம், இதெல்லாம் வந்து மிகப்பெரிய யாரும் சொல்லாத டிப்ஸு.
டிப்ஸு இதெல்லாம் மாமி சொல்லுவாங்க.
ஆமாம், யாரும் இதை வந்து ரொம்ப நுணுக்கமாக கேட்டுக்காங்க இது.
இல்லை அப்படி கிடையாது, எப்போ குழம்பு வச்சாலும் குழம்பு இறக்கி மாமி இதை சொல்லுவாங்க, ஃபுல்லாக மூடாதீங்கன்னு சொல்லுவாங்களா டெய்லியுமே.
ம் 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 எதுக்காக சொல்லுவாங்க தெரியுமோ?
அதனால தான் நானும் சொல்கிறேன். எதுக்கு சொல்லுவாங்க சொல்லுங்க.
ம் வேர்வை பட்டு அதிலே குழம்புலே ஊற்றிடும்னு தான்.
அப்பா அடுத்து இன்னைக்கு வந்து விறகடுப்புல மீன் வறுவல். அவ்வளோதான், சூப்பர். தீ அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம மீன் வறுவல் செய்கிறோம். நான் சுத்தமான தேங்காய் எண்ணெயும் நம்ம மண்ணை மாமி மசாலாவில் கொடுத்துட்ருக்கோம்.
இவ்வளோ எண்ணெய் ஊற்றுற?
ஆமாம், அப்புறம் கரெக்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். குழம்பு நான் உள்ளே கொண்டு போகல, இங்கே நல்லா இருக்கும்ல மீன் குழம்பு மீன் வறுவல் நல்லா இருக்கும்னு தான் இங்கே வச்சாச்சு.
சுத்தமான தேங்காய் எண்ணெய்னு எப்படி சொல்கிற?
ம் நம்மளே அரைக்கிறதுனால
ம் சுத்தமான வெறும் தேங்காய் எண்ணெயில் மட்டும்தான் தான் சுத்தமான தேங்காய் எண்ணெய். இதில் வந்து எலுமிச்சம்பழம் சேர்ப்போம், வெல்லம் கொஞ்சம் சேர்ப்போம்.
தேங்காய் எண்ணெயே அப்படி தான் அரைப்பாங்கப்பா உலகத்தில். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை,
இது வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய் கிடையாது, கலப்படம் தான்.
அப்பா அப்படியே நம்ம மீன் எடுத்து வச்சுக்கலாம்.
இன்னும் சூடாகலாம்ல.
குழம்பு கரெக்டாக தான் இருக்கும்.
இந்த ஆலப்புழா போனப்போ செஞ்சு கொடுத்தாரு, அந்த வாசம் இன்னமும் நிற்கிது எனக்கு.
நல்லா இருக்கு.
ஆனால் எனக்கு இன்னமும் ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்காமல போய் ஒரு வருஷம் ஆகுது. ஆனால் அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் பண்ணி கொடுத்தேன் தான் அவங்களுக்கு. ஆனால் வர டிப்ஸு கொடுக்காம வந்துட்டேன் தெரியுமா? அது இன்னமும் உறுத்திக்கிட்டு இருக்கு, என்னடா அது அப்படின்ட்டு.
ஆ, கொடுக்கலையா நீங்கள்?
கொடுக்கல நம்மளு.
ஏன் கொடுக்கல?
என்னன்னு தெரில.
மறந்துட்டோமா?
ஆனால் வர்றப்போ பழம், ஃப்ரூட்டு, பிஸ்கட்டு நிறைய வாங்கி கொடுத்துட்டு தான் வந்தேன்.
அதெல்லாம் வாங்கி கொடுத்தோம் தான்.
ஆனால் ஒரு 500 ரூவா பணமாக கொடுக்கல.
ஆனால் இது வரல, பணமாக கொடுக்கல. ஒரு சைடு நல்லா வெந்திருக்கும். இப்போ திருப்பி விட்டு ரெண்டு சைடு வேக வச்சு எடுத்துப்போம்.
நல்லா தேங்காய் எண்ணெயோட தேங்காய் எண்ணெய் மகிமையே மகிமை தான்.
நல்ல வாசனை. அப்பா, எனக்கு கையையும் பயங்கரமாக சூடாக இருக்குங்க.
இந்த ஆயிலில் பொரிச்சா ஒரு மண்ணும் வராது. ஆனால் எனக்கு ஜல்லி பிடிச்சிருக்கு, எனக்கே இந்த வாசம் அடிக்குதுன்னா.
ஒரு வரவை எடுத்து விட்ருங்க, ரொம்ப சூடு. ஏன் வந்துருக்கு பார்த்தீங்களா இல்லையா? நல்ல வாசனை சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா மசாலாலாம் நல்லா ஒட்டி பிரியாமல் சூப்பராக வந்திருக்கு. செம்மையாக வந்திருக்கு. தேங்காய் வறுத்தோமா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ சாப்பாடும் நான் சாப்பாடு வந்து உள்ளார அடுப்பில் வச்சுட்டேன். வெளியில் மீன் குழம்பு மீன் வறுவல் செஞ்சாச்சு. இப்போ போய் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு இந்த வெயிலுக்கு ஒரு தூக்கத்தை போடுவோம் அப்படியே. அப்புறம் வந்து இன்றைக்கி நைட்டு வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி நாங்கள் செய்ய போகிறோம். அந்த வீடியோ நாளைக்கு வரும் உங்களுக்கு, அது என்னன்ட்டு. அதுக்கான வேலையும் இப்போ எனக்கு இருக்குது. போய் தூங்க முடியாது, அந்த வேலையும் பார்சல் இருக்குது, வேலை இருக்குது.
தூங்க முடியாது, போய் பார்சல் இருக்குது,
என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது? அவ்வளோதான், நம்ம போதும்.
அட்டை பெட்டி வேறு போய் வாங்கிட்டு வரணும்.
வந்துட்டா? வந்துட்டுங்களா?
ம்.
சரி சரி சரி. இன்றைக்கி வந்து சூப்பராக நம்ம மண்ணை மாமி மசாலாவை பயன்படுத்தி நம்ம மீன் குழம்பு மீன் வறுவல் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் எங்கள் ஊர் சைடில் மீன் குழம்பு வைக்கிற மாதிரியே நீங்களும் வச்சு பாருங்கள். எனக்கும் ஒரு ஆசையாக இருக்குது, எங்கள் ஊரில் செய்கிற மீன் குழம்பையே நான் வந்துட்டு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறோம், உங்களை செஞ்சு பார்க்க சொல்கிறோம். உங்கள் ஊரில் வந்துட்டு எப்படி மீன் குழம்பு வைப்பீங்கிறத கண்டிப்பாக நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த டைம் வந்துட்டு உங்கள் ஊரில் செய்கிற மாதிரி நான் மீன் குழம்பு நாங்களும் செஞ்சு அது நான் வீடியோ போட்டுட்டு அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு நாங்களும் பயன்படுத்த சொல்கிறோம்.
ஃபஸ்ட்டு எந்த ஒரு ஃபஸ்ட்டு வந்து எந்த சைடு, திருநெல்வேலி சைடு வச்சுக்கோமா.
யாருனாலும் ஒரு குழம்பு இப்படி தான் செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து திருநெல்வேலி குழம்பு வைக்கிறோம்.
அது எல்லாமே செஞ்சு நம்ம வீடியோ போடுவோம்.
ம்.
அதோட டேஸ்ட்டும் நாங்கள் டேஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக அடுத்து அது மாதிரி தான் ஒவ்வொரு ஊரோட மீன் குழம்பு ஸ்பெஷல் அது மாதிரி தான் நம்ம மீன் குழம்பு செய்யணும்.
ம். ம்.